Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா. உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. நின்னை சரணடைந்தேன் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெரியவா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருஷமா இருக்கும். அப்ப வந்து சைனால வார்லாம் நடந்து ரொம்ப எங்க பார்த்தாலும் வந்து சிமெண்ட் தட்டுப்பாடு. தன்னோட மடத்துல ஆஹ் தொண்டரா இருந்த திரு ம பம்மல் ஏகாம்பரம் அவர்கள், ஆஹ் ராமச்சந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் விஸ்வநாத ஐயர், அவ எல்லாரையும் வந்து போய் இந்தியா சிமெண்ட்ஸ் மேனேஜர் அப்போ வந்து எம்டியா இருந்த திரு நாராயணசாமி அவர்களை போய் பர்சனலாக மீட் பண்ணி, நாங்கள் பைசா கொடுத்துட்றோம் சிமெண்ட்டுக்கு, நீங்கள் எப்படியான அதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவரும் ஒத்துண்டு இவாளுக்கு அந்த மடம்லாம் நல்லபடியாக பூர்த்தி ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணினார்.
அதுக்கு வந்து நன்றி கடனா பெரியவா வந்து சான்ஸ்கிரிட் காலேஜ்ல ஒரு வாட்டி வந்து முகாமிட்டு இருக்கார். அப்ப சடனா ஏர்லி மார்னிங் ஒரு நாலு மணி இருக்கும். பெரியவா சொல்றா, நம்ம வந்து பக்கத்துல தான் அவர் நாராயணசாமி வீடு இருக்கு, எங்கன்னு அட்ரஸை கண்டுபிடிங்கோ, நம்ம அங்க போகணும் உடனே அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி ஒரு ஒரு மணி ஜபம் பண்ணிட்டே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் ரீச் ஆயிடுறா. அவ வீடை போய் நம்ம வாசல்லே போய் நின்னுட்டு அவளுக்கெல்லாம் சொல்ல வேண்டாம், நம்ம போய் அங்க போய் ஜபம் பண்ணிட்டு நம்ம வந்துடலாம் அப்படிங்கிறா. ஏன்னா அவர் நாராயண சுவாமி உன் சாரும் இவரை வந்து வரப்போறாருன்னு தெரியாது, இவரையும் வாங்கோன்லாம் அவ சொன்னதில்லை. ஏன்னா அவ ஸ்ருங்கேரி மடத்தை ஃபாலோ பண்றவா. பெரியவாளுக்கு என்னன்னா, இவ்வளோ தூரம் நமக்கு வந்து அவ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கா, நம்ம வந்து அவளை போய் அனுகிரகம் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு பெரியவா போய் அங்க அந்த ஜபத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு அவ வீட்டு காம்பவுண்ட்ல. அந்த வாட்ச்மேன் போயிட்டு உள்ள போய் சொல்றா, இந்த மாதிரி பெரியவா வந்திருக்கார் அப்படின்னு சொல்றான். அப்ப அவ அம்மா வந்து உடனே நாராயண சுவாமி அவர்களுக்கு கால் பண்ணி சொல்றா. அவர் அப்ப பொண்ணு வீட்டுல இருக்கார். உடனே அடிச்சுக்கோ பிடிச்சுக்கோன்னு அவர் வர்றார். ஒய்ஃபோட வந்துட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வந்து பஞ்சகச்சம்லாம் கட்டிண்டு பெரியவாளை வந்து பூர்ண கும்பம் வச்சு அழைக்கிறார். நீங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கேள், ஆஹ் நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. அப்ப பெரியவா சொல்றா, அவ்வளோ ஒரு தட்டுப்பாடு இருக்கும்போது நீங்க தான் வந்து இந்த மடம்லாம் கம்ப்ளீட் பண்றதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ண, சிமெண்ட் உதவி பண்ணி அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போனான்னு வந்தேன், அனுகிரகமும் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்னு சொல்றா. எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம். ஒரு மடாதிபதியா இருந்தா கூட அந்த நன்றி மறவாமை அது நம்ம பெரியவாள்கிட்டேருந்து நம்ம கத்துக்கணும். இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு T.R. சந்திரசேகர் அவர்கள். இவர்கள் ஹிந்து மிஷன் ஹாஸ்பிட்டலின் டைரக்டர், செல்லம்மாள் எஜுகேஷனல் சொசைட்டி அதில் செக்ரட்டரியாகவும் இருக்கிறார். இவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். நம்மிடையே வந்து பெரியவாளுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகவென்று வரவேற்போம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ரொம்ப சந்தோஷம் நீங்க இன்னைக்கு வந்தது.
கொடுப்பனை இருக்கணும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமஹ. ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம் ஜெகதாம் குரு வர்யஞ்ச காமகோட்ய தீபம் சிவம் சந்திரசேகர யோகேந்திரம் மனசாஸ்மரா. எனக்கு ஒம்பது வயசாக இருக்கும்போதே பெரியவாளோட ஒரு அட்டாச்மெண்ட் வந்துருச்சு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நாங்கள் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் கொடுத்துன்னு இருந்தோம்.
சரி.
அதுக்கு எதிர்க்க ஒரு கல்யாண பாக்னு ஒரு இடம் இருந்தது.
சரி.
அங்கே தான் பெரியவா வந்து தங்குவா, வந்து தங்க போகிறான்னு சொன்னா.
ம்.
அப்போ அப்போ வேத கிளாஸ் நடந்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஸோ நான் எங்கள் அம்மா என்ன அனுப்பிச்சா, போய் வேதம் கற்றுக்கூடா, ஸ்லோகம்லாம் கற்றுக்கூடான்ட்டு.
ம்.
ஸோ அங்கே விஷ்ணு சஹஸ்ரநாமம், மூக பஞ்சசதி, அமரம் அதெல்லாம் கற்றுக் கொடுத்தாவா.
ம்.
சரி, அப்படியே போயிருந்தபோது அப்போ பெரியவா அங்கே வரப்போகிறா, நாளைக்கு வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ம்.
சரி, ஒரு நாள் <clears throat> பெரியவா அதே மாதிரி வந்தா.
ம்.
அங்கே ஃபஸ்ட்டு கனகாபிஷேகம் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் பெரியவாளுக்கு அங்கே நடந்தது.
சரி.
அப்போ நடந்தபோது நான் அந்த வேத கிளாஸ் படிக்கிற பசங்களோட போயிருந்தேன்னா என்னை கூப்பிட்டார். உனக்கு தோடகாஷ்டகம் தெரியுமோ இல்லையோ?
ம்.
தெரியும் பெரியவா.
ம்.
நாளைக்கு கனகாபிஷேகம் நடக்கும்போது நீ பக்கத்துல நின்று சொல்லணும் எனக்கு அப்படின்னார்.
ம். ம்.
சரின்னு சொல்லி நான் பெரியவா பக்கத்துலேயே ஒரு ஒரு அடி தான் தள்ளி நின்று சொன்னேன்.
ம்.
எட்டு அஷ்டகம் எட்டு நான் சொல்லும்போது பெரியவா கையில் தண்டத்தை வச்சுட்டு குருவுக்கு நமஸ்காரம் பண்ணுவான். அதுலேயே நமஸ்காரம் பண்ணிட்டு என்னை பார்ப்பார் அப்படியே.
ம்.
அதுதான் ஃபஸ்ட்டு அவரோட குருவோட குருவாக தான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் அவரோட எனக்கு சங்க இது கிடச்சிது.
ம். Very good.
அதில் தான் ஃபஸ்ட்டு அவரோட பார்த்தது.
ம்.
அதுக்கப்புறம் வேத கிளாஸ் அட்டன் பண்ணிட்டும் இருப்போம்.
ம்.
அப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு நீ வேதம்லாம் கற்றுக்கிறேன்னு சொல்கிறியே, உனக்கு பூணல் போட்டாச்சா அப்படின்னு கேட்டார்.
ம்.
இல்லை பெரியவா போடலன்னு. ஏன்னா?
ம்.
இல்லை எனக்கு அப்பா கிடையாது, அம்மா தான் இருக்கா, அண்ணா ரொம்ப சொல்ப சம்பளத்தில் இருக்கா, ரொம்ப கஷ்டம் பெரியவா அப்படின்னேன்.
ம். ம்.
உடனே மேனேஜர் கூப்பிட்டு இந்த சமஷ்டி உபநயனம் இருக்குல்ல அடுத்த வாரம், அதில் இவனை பேரை சேர்த்து விட்ருவானே, இவனை சேர்த்து விட்ருவேன்.
ம். ம். ம்.
சரின்னு சொல்லி பழைய மாம்பழத்தில் அங்கே காமக்கோட்டி மாடம் இருக்குது, அதில் தான் சமஷ்டி உபநயனம்.
ம்.
நான் என்னோடய குரு வந்து பி என் நாராயண சௌதிகள் குரு, அவர் தான் எங்களுக்கு வேதம்லாம் கற்றுக் கொடுக்குறார்.
ம்.
நான் சொன்னேன் பெரியவாட்ட, பெரியவா நீங்கள் சொ இது பூணல்னு சொல்லிட்டேல, வருவேலை நீங்கள் பூணலுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு அப்படின்னு.
ம். ம்.
ஏன் குரு சொன்னாட்டே பெரியவாட்ட அப்படிலாம் கேட்கப்படாதுடா அப்படின்னு அடக்கி வச்சா.
ம்.
பெரியவா சிரிச்சுட்டு பேசாமல் இருந்துட்டா, ஒன்றும் சொல்லலை.
ம்.
சரின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை காத்தால பூணல் ஒரு பத்து இருபது பத்தரை மணிக்கெலாம் பூணல் முடிஞ்சிடுத்து.
ம்.
சரி நான் பார்த்துட்டே இருந்தேன், என்னடா பெரியவா வருவாளான்ட்டு. திடீர்னு ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சத்தம்.
ஆ.
பார்த்தா பெரியவா வந்துட்டா நேராக.
ஆ.
பெரியவா வந்துட்டு என்கிட்ட ஒரு பெத்தளத்தில் தாம்பாளத்துலேயும் ஒரு பஞ்ச பாத்திரத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி, நீ சந்தியாவனம் கடைசி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கணும், விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு அஞ்சடி தள்ளி போயிட்டு நான் வந்துட்டேன் பார்த்தியா
ம். ம். பாருங்க, உங்களுக்கு குடுப்பினை.
அப்படின்னார்.
ஆ.
அதான் நம்ம எல்லாரும் பத்திரிகையில் போடுவோம் காஞ்சி பகவான் அனுகிரகம் முன்னிட்டுன்னு.
கரெக்ட்டு.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேராகவே வந்து அனுகிரகம் பண்ணது ஒரு பெரிய கொடுப்பினை எங்களுக்கு அதெல்லாம்.
ஆ.
உன் பேர் என்னான்னு கேட்டார். சந்திரசேகரன்.
ம்.
எதனால அந்த மாதிரி பேர் வச்சா உனக்கு?
ம்.
எங்கள் அம்மாவோட அப்பா சந்திரசேகர தீட்சிதர், அவர் பேரில் வச்சா அப்படின்னு.
ம்.
அதனால தான் வச்சாளா அப்படின்னார்.
<laughs> ஆ.
இல்லை நான் போய் கேட்டுன்னு வரேன் அம்மாட்டேன்னு. போய் அம்மாட்ட போய் கேட்டேன், என்னம்மா இந்த மாதிரி பெரியவா கேட்குறாளேன்னு.
<laughs>
இல்லைடா நீ வயத்தில் இருந்தபோது பக்கத்தில் சேலம் ஆத்தூரில் வந்திருந்தா பெரியவா, அப்போது இப்போவே பாட்டி போய் பார்த்துட்டு வந்தா.
ம். ஆ.
பார்த்துட்டு வந்து சரி இவன் மூணாவது மூணாவது பையன் வீட்டில் நான் மூணாவது ஆம்பளை பையன் நான் பிறந்தா பெரியவா பேரை வைக்கலான்னு சொன்னான்.
ம்.
நான் சரின்னு வந்துட்டு உங்கள் பேரை வச்சுட்டா அது கேட்டு பெரியவாள்கிட்ட போய் மறுநாள் சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் பா அம்மா சொல்கிறா அப்படின்னு.
ம். ம். ம்.
ஓ அதுக்கு தான் கேட்டேன்.
தெரிஞ்சுட்டே அவரு. ஆ.
அதுக்கு தான் கேட்டேன் அப்படின்னார்.
ஆ.
சரின்ட்டோம். அதே மாதிரி எனக்கு சின்ன வயசுலேயே என்ன ஒரு கொடுப்பனேன்னா, பெரியவாளுடைய பிரதோஷ பூஜை பார்க்குறது.
ம்.
அன்றைக்கி பார்த்தா அவர் வந்து உடம்பு ஃபுல்லாக ருத்ராட்சம் போட்டுட்டு இருப்பார், தலை கால் எல்லாம் ருத்ராட்சம் போட்டுட்டு அந்த சந்திரமௌலீஸ்வரர் சன்னிதி பக்கத்தில் உட்காந்து பூஜை பண்ணுவார்.
ஆ.
மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இந்த இடத்த விட்டு அசர மாட்டார்.
ம்.
பண்ணும் அதை பார்க்கும்போது ஈஸ்வரனே தனக்கே பூஜை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
ஒரு பெரியவா பண்ணுற மாதிரியே இருக்காது, ஈஸ்வரன் வந்து தனக்கு பூஜை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
அப்போ தான் நானும் தெரிஞ்சுட்டேன், பெரியவா வேறு பரமேச வேறுன்னு ரெண்டு பேரும் ஒன்று தான். அப்புறம் அந்த மூக்க பஞ்சசதியெல்லாம் கற்றுட்டார்ல, இங்கேருந்து மயிலாப்பூர் போயிட்டா பெரியப்பா, சன்ஸ்கிருத் காலேஜில் போயிருந்தா.
ம்.
கூப்பிட்டு வரணும்னா அந்த வேத கிளாஸ் படிக்கிற பசங்களாம் வர சொல்லுன்னா சரி நாங்கள்லாம் போனோம்.
ம்.
போனோன்னா எல்லாரையும் மடக்கி மடக்கி கேட்டார். மூக்க பஞ்சசதியிலேருந்து ஆர்யா சதகம் தெரியும் மடக்கி கேட்டார், விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டார், அதே மாதிரி அமரம் கேட்டார், எல்லாம் மடக்கி மடக்கி கேட்டார்.
ம். ம். ம்.
கேட்டவுடனே எல்லாருக்கும் ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒருத்தன் அவருக்கு நீ இந்த பக்கம் நெல்லுன்னா பாக்கி எல்லா பசங்களும் கூப்பிட்டு எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு வெள்ளி காசு கொடுத்தார்.
ம்.
ஏன்னா அது நம்மளுக்கு ஒன்றுமே கொடுக்கவே இல்லையே, மடக்கி மடக்கி கேட்டார், நம்மளை கேட்கலையே, கொடுக்கலையே, ப்ரைஸ் கொடுக்கலையேன்னு சொல்லி என் குருவிட்ட பார்த்தேன்.
ம். ம்.
கொஞ்சம் இரு அப்படின்னார்.
ம்.
சரி கொஞ்ச நாள் கழிச்சு நீ வா அப்படின்னார்.
ம்.
வந்த உடனே டேய் அந்த மஞ்சள் காசு கொண்டாடா அப்படின்னார். பெரியவா பாஷையில் மஞ்சள் காசுனா தங்க காசு, அது ஒரு கிராமோ ரெண்டு கிராம் தான் இருக்கும்.
ஆ. சரி.
இருந்தாலும் அந்த மஞ்சள் காசு கொண்டவொடனே அதை கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார்.
ஆ. ஆ.
அவள் கையில் வாங்கின முதல் ப்ரைஸ் தான்.
ஆ.
அது லைஃப்லேயே மறக்க முடியாது. அந்த மாதிரி பிகாம் முடிச்சுட்டு போயிருந்தேன் பெரியவாள்கிட்ட பார்க்குறதுக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னாரு. இப்போ பிகாம் முடிச்சிட்டேன் பெரியவா அப்படின்னார்.
ம்.
அது என்னெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கா பாருங்க. பிகாமில் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்குறது கஷ்டமாமே, நீ என்ன கிளாஸ் வாங்கினேன் அப்படின்னார்.
ஆ.
நான் செகண்ட் கிளாஸ் வாங்கினேன் பெரியவா அப்படின்னு. ஆ சரி அதான் கேட்டேன்.
ஆ.
என்ன பண்ண போகிற மேலே?
ஆ.
வக்கீல் படிக்கலான் இருக்கேன்னா. நல்ல படிப்பு, வசதி படிப்பு, படிக்கலாம், தப்பு இல்லை சொல்லிட்டு, உங்கள் தாத்தா என்ன பண்ணியிருந்தார்?
ம். ம். ம்.
எங்கள் தாத்தா கிராமத்தில் கணக்கு பிள்ளையாக இருந்தா பெரியவா அப்படின்னு.
ம்.
உங்கள் அப்பா சேலம் கோஆப்ரேட்டிவ் ஸ்டோரில் அக்கௌண்டண்ட்டாக இருந்தார்.
ம். ம்.
உங்கள் அண்ணா என்ன பண்ணுறான் இப்போது? இந்த டி நகர் ஃபண்டுன்னு சொல்லி சரோஜன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, அதில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருக்கான். ஸோ அப்போ அவெல்லாம் பார்த்த வேலையை விட நீ வக்கீல் படிப்பு வந்து ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறியோ நீ அப்படின்னா.
ஆ.
இல்லை பெரியவா எப்படி சொல்கிறாள், நீ சிஏ படி அப்படின்னா.
ஆ. சரி. ஆ.
சிஏ படிக்கணும்னா அந்த காலத்தில் வந்து ப்ரீமியம் உண்டு சிஏக்கு. ஒரு ஆடிட்டர் போனால் நம்ம பத்தாயிரரூபா பணத்தை கட்டிட்டு தான் படிக்கணும்.
ஆ.
அதை அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாதே பெரியவா அப்படின்னு.
சரி. ஆ.
நீ அதை பற்றிலாம் கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு நம்ம திருவாரூர் சீனிவாசன் எங்கள் டீனில் தானே ப்ராக்டிஸ் பண்ணுறான், மேனேஜர் கூப்பிட்டார்.
ம்.
அவன்கிட்ட ஃபோன் பண்ணி அவன் நான் வருவானை எடுத்துக்க சொல்லு, அவனை அப்ரெண்டிஸாக எடுத்துக்க சொல்லு அப்படின்னார்.
ம். ம்.
சரின்னு சொல்லி மறுநாள் காத்தால அதே மாதிரி சீனிவாசன் வீட்டுக்கு போனேன். அவரும் ரெடியாக இருக்கார்.
ம்.
எனக்கு ம மடத்துலேருந்து ஃபோன் வந்துடுத்து, நீ வருவேன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிவிடு இன்றைக்கின்னார்.
ஆ.
கரெக்டாக June nineteenth nineteen sixty seven join பண்ணிட்டான் அவர்கிட்ட போய் விட.
ம்.
அந்த மாதிரி ஒரு இது யாருக்குமே கிடைக்காது. அதாவது நம்ம லைஃப்பில் எப்படி நம்மளை மேலே கொண்டு போகணுன்றது அப்படி ஒரு பெரியவா.
கரெக்ட். ஆ.
அந்த மாதிரி அவர்கிட்ட நம்ம போய் சேர்ந்துட்டா போகிறோம்.
ஆ.
மற்றபடி நம்ம எப்படி தூக்கி விட்றதை பற்றி கவலையே பட வேண்டாம். அவளே எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்துப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சிஏ முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னார். இன்டர்மீடியட் இது ஃபைனல் எழுதியிருக்கேன் பெரியப்பா, இன்டர் பாஸ் பண்ணிட்டேன்.
ம்.
ஃபைனல் எத்தனை குரூப் எழுதினேன்? ரெண்டு குரூப் எழுதிட்டியான்னார்.
ம்.
ஆமாம் பெரியவா, ரெண்டு குரூப் எழுதிட்டேன்னா.
ம்.
எப்படி இருக்கு? முதல் குரூப்பு சுமாராக எழுதினேன், ரெண்டாவது குரூப்பு சுமாராக எழுதினேன், முதல் குரூப் நல்லா எழுதிட்டேன் பெரியவா அப்படின்னா.
ஆ.
அப்போ உன பிரகாரம் முதல் குரூப் பாஸ் பண்ண முடியாது, செகண்ட் குரூப் பாஸ் பண்ண மாட்டேன் அப்படி தானே அப்படின்னா.
ஆ.
சரி அப்படின்னார். அப்புறம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ரிசல்ட் வந்த அப்புறம் திருப்பி போயிருந்தேன். என்ன ரிசல்ட் வந்துடுதா? வந்துடுது பெரியவா. என்ன செகண்ட் குரூப் பாஸ் பண்ணிட்டேன் பெரியவா, ஃபஸ்ட் குரூப் அக்ரிகேட்டில் போயிடுது அப்படின்னேன்.
<laughs> ஆ.
அதுதான் நான் கேட்டேன், நீ நினச்ச மாதிரி நடக்காது,
<laughs>
உனக்கு என்ன நடக்கணுன்றது ஏற்கனவே போட்டு வச்சுருப்பா, அது வேறு தான் நடக்கும் உனக்கு அப்படின்னார்.
ஆ, ஆ.
அப்புறம் சிஏ ஃபைனலும் பாஸ் பண்ணிட்டு போனேன்.
ஆ.
ஃபைனல் பாஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறேன்னார். இந்த என்ஃபீல்டு வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கா பெரியவா, அதுக்கிட்ட மதுரைக்கிட்ட, அதில் நான் அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக போகிறேங்க அப்படின்னேன்.
ம், ம்.
என்ஃபீல்டுனா என்ன, இது இரும்பு சமாச்சாரம் தான் டீல் பண்ணுவாவா?
ம்.
ஆமாம், அங்கே தான் பண்ண.
ம்.
உனக்கு இரும்பு அடிக்கிறதுல வேலை கிடையாது, உனக்கு வந்து லக்ஷ்மி தானே உனக்கு வேலை அப்படின்னார்.
ம்.
எனக்கு தெரியல பெரியவா, நான் அதில் தான் போகிறேன்னு. அப்புறம் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல கல்யாணம் ஆச்சு.
ம்.
கல்யாணம் ஆனோடனே பேப்பரில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து இந்தியன் பேங்க்லேருந்து கேட்டிருந்தா, இந்த மாதிரி we want chartered accountants சொல்லிட்டு.
ம். ம்.
சரி போனால் ரைட்டிங் எக்ஸாம்லாம் ஒன்றும் கிடையாது, நேராக ஓரல் இன்டர்வியூ வச்சு ஓரலே செலக்ட் பண்ணிட்டா.
சரி.
செலக்ட் பண்ணிட்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட் உடனே ஆஸ் அ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்.
சரி, சரி. ஆ.
அது முடிஞ்ச உடனே திருப்பி பெரியவாள்கிட்ட சொன்னேன், பெரியவா அந்த மாதிரி இந்தியன் பேங்க்கில் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஓ, அதுக்கு தான் கேட்டேன், உனக்கு லக்ஷ்மி இருக்கிறதுல தான் சொன்னேன் இல்லையா, நான் ப பேங்க்கு தான் நான் பணம் பழங்குறோட அங்கே தான் லக்ஷ்மி இருப்பா, அதனால தான் சொன்னேன், கரெக்டான இடத்துக்கு தான் நீ போயிருக்க அப்படின்னார்.
அ. ஆ, ஆ, ஆ. ஆ. ஆ.
சரி பெரியவான்னு சொல்லிட்டு நான் எப்போவும் பெரியவாள்கிட்ட போனேன்.
ம்.
பெரியவா வந்து என்னை எப்பயுமே கணக்கண்ணன் தான் கூப்பிடு, ஆடிட்டர்ன்றதுனால கணக்கண்ணன் வந்திருக்கானான்னு தான் கேட்பார்.
ஆஹா. <laughs>
அப்புறம் ஒருத்தன் திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம்.
ம்.
திருப்பதி போயிட்டு வந்தோடனே வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்தோடனே எங்கேருந்து வர அப்படின்னு கேட்டார்.
ம்.
திருப்பதி போயிட்டு வரேன் பெரியவா. திருப்பதியில் என்ன பார்த்தேன்? அபிஷேகம் பார்த்தேன். நன்னா பார்த்தியா? பார்த்தேன்.
ம்.
அந்த சுவாமிக்கு என்னெல்லாம் பண்ணா? எல்லா நகையும் எடுத்துகிட்டு சிலா ரூபமாக வச்சு அபிஷேகம் பண்ண. எல்லா நகையும் எடுத்துட்டாளா அப்படின்னார்.
ம். ம்.
ஆமாம் பெரியவான்னு. இந்த கையில் சங்கு சக்கரம் இருக்காள், அதை எடுத்துட்டாளா அப்படின்னார்.
ம். ஆ.
இல்லை பெரியவா, அது எடுக்காத மாதிரி தான் இருக்குது, கை ரெண்டும் அப்படியே இந்த சங்கு சக்கரம் தனியாக தான் தெரிஞ்சது, அதில் அதுக்கு ஒரு கவச்ச மாதிரி போட்டிருந்தா அதில் அப்படின்னு.
ஆ.
அதுக்கு தான் கேட்டேன், இந்த பாக்கி எல்லா கோயிலும் விட திருப்பதிக்கு ஏன் இவ்வளோ பேர் வரா தெரியுமா? அது வந்து ஆதிசங்கரர் வந்து அங்கே அதிஷ்டானம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா, ஆகர்ஷ யந்திரம் அது ஒன்றா இருக்கலாம், அதை தவிர வேறு அஞ்சு காரணம் இருக்குது அப்படின்னா.
ம். ம். ம்.
இல்லை பெரியவா எனக்கு தெரியல, நீங்கள் பெரியவா சொன்னால் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு.
ம்.
சரி, முதல்ல வந்து அங்கே மகாவிஷ்ணுவோட அம்சம் இருக்குது.
ம்.
அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா அதுக்கு எல்லாருக்கும் தெரியும் மகாவிஷ்ணு அவர் தான் சொல்லிட்டு.
ம்.
ரெண்டாவது மகாலட்சுமி மார்லேயே இருக்காங்க, எப்பயுமே லக்ஷ்மி வச்சஸ்தலம்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துட்டு இருக்காவோ, அது ஒன்று.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்வதி இருக்காங்க.
ம்.
அது எப்படி பார்வதி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமைக்கு அபிஷேகம் முடிஞ்சவரும் பெருமாளுக்கு வந்து வஸ்திரம் சாத்துவா.
ம்.
அந்த வஸ்திரம் வந்து நல்லி செட்டியார் கடையிலேருந்து ஒம்பது கஜம் பட்டு புடவை தான் போடுவாங்க.
ம்.
போட்டு அதில் தான் சாத்துறா.
ஓஹோ! ஆ.
எவ்வளோ இது வெள்ளி வெள்ளிக்கிழமை பட்டு புடவை சாத்துறாது. ரெண்டாவது, நீ அந்த திருப்பதி கோயிலை நாலு மூலையிலும் பார்த்தீங்கன்னா மேலே பிரகாரத்தை மேலே விஷ்ணு கோயில் வந்து கருடன் தான் இருக்கும்.
ஆ, ஆ.
ஆனால் அங்கே சிம்மம் இருக்கும்.
ம். ம்.
சிம்மம் வந்து சிம்மவாகினி மகா பார்வதி தான்.
ம பார்வதி. ஆ.
அதனால் அங்கே நாலு கார்னர்லேயும் சிம்மம் வச்சுருப்பாள்.
ம்.
ஸோ அதனால் அதனால் அங்கே பார்வதியோட அம்சம் அங்கே இருக்குது.
ம்.
அப்புறம் நாலாவதாக சிவனோட அம்சம் இருக்குது. அது எப்படி அங்கே சிவனோட அம்சம் இருக்குன்னா, சுவாமிக்கு வந்து வெங்கடேஸ்வரன் ஒரு பேர் இருக்குது.
ம். ம்.
அதனால் அங்கே மார்கழி மாதத்தில் வில்வத்தால் பூஜை பண்ணுவா பாலாஜிக்கு.
ம். ஓஹோ!
வில்வம் வந்து சிவனுக்கு தான் பண்ணுவாள், விஷ்ணுவுக்கு பண்ண மாட்டாள்.
ஆமா. ஆ.
ஏன்னா விஷ்ணு வந்து ரொம்ப குளுமை ஜாஸ்தி, அதனால் வில்வத்தில் குள்ளம் வந்து குளுமை பண்ண மாட்டான்.
ஆ. ம்.
உக்ரம் வந்து கொஞ்சம் துளசி அதில் தான் பண்ணுவாள்.
ம்.
சிவன் வந்து உக்ரம், அதுக்கோசரம் வில்வத்தில் பண்ணுவாள், குளிந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல. ஆ. ம்.
அதனால் ஆனால் மார்கழி மாதம் மாத்திரம் அங்கே பாலாஜிக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுவாள்.
ம்.
ஸோ சிவன் அம்சம் இருக்குது.
சரி.
அஞ்சாவது அம்சம் உனக்கு தெரிஞ்ச அம்சமாக தான் இருக்கணும். உன்னோட குலதெய்வம் என்னன்னா முருகர்.
ம்.
முருகர் அது இப்போ மலை மேலே எந்த சுவாமி இருக்கும் அப்படின்னார்.
ம்.
ஜென்ரலாக முருகர் தான் இருக்கார். மலையப்ப சுவாமின்னு சொல்கிறது அங்கே தான் சொல்லுவோம் எல்லா ஊர்லேயும், திருத்தணி எல்லா ஊர்லேயும்.
ம், ம்.
சரி, இப்போ முருகர் இருக்கான்றதை நம்ம எப்படி நம்புறது அப்படின்னார். நான் சொன்னால் நீ நம்பிடுவியா அப்படின்னார்.
ம்.
பெரியவா சொன்னால் நம்பிடலான்னு. இல்லை, உனக்கு தான் சங்கீதம் தெரியும்ல, அந்த தீட்சிதர் கிருதி ஒன்று இருக்குல்ல, சுததனியா சில சுப்பிரமணியன ரக்ஷிதோகம்னுட்டு, அதில் என்னெல்லாம் வரும் சொல்லு அப்படின்னார்.
ம். ஆமா. ஆ. ஆ.
அதில் ஒரு இடத்துல வெங்கடேஸ்வர நாமரூபேனன்னு வரும் பெரியவா அப்படின்னு.
ஆமா. ஆமா. ஆ.
திரு திருப்பதியில் பாலாஜிக்கு வெங்கடேச அந்த பேர் ஒன்று இருக்குது, வெங்கட சுப்பிரமணியன்ற மாதிரி வெங்கடேச நாமரூபேனன்னு இருக்குது.
ஆ. ஆ.
ஸோ அதனால் திருப்பதியிலே பெரியவா பேருக்கு சுப்பிரமணியராக இருந்தாலும் வெங்கடேஸ்வர நாமரூபேனன்னு அங்கே சொல்லிட்டாங்க.
ஆ.
அதனால் அதை நீ ஒத்து நம்ம எல்லோரும். ஸோ இந்த அஞ்சு அம்சங்கள் அங்கே இருக்கிறதுனால தான் கோடிக்கணக்கான ஜனங்கள் போய் போய் அங்கே திருப்பதியில் விழுந்துட்டுருக்கா. ரெண்டாவது பாக்கி எல்லா கோயிலுக்கும் நம்ம பார்த்துட்டு சரி பா திருப்தியாச்சு திரும்பி வந்துடலான்னு தோணும்.
ம்.
பாலாஜி மாத்திரம் எத்தனை தரம் பார்த்தாலும் இருக்காது.
ம்.
இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு ஒருத்தர் கூப்பிட்டாலும் திரும்பி போயிடுவோம் நம்ம.
திரு ஆ கரெக்ட்டு.
அந்த மாதிரி ஒரு இது ஆகர்ஷணம் அங்கே இருக்குது.
ம்.
அதனால் நீ அதெல்லாம் இதாக எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன ஏதுன்னு அந்த விஷய விவரத்தை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பெரியவாருடைய ஸ்டேட்டஸ் வந்து எங்கேயோ, நான் வந்து ஒரு பொடியன், என் லெவலுக்கு இறங்கி வந்து இதெல்லாம் எங்களுக்கு சொல்லணும்னு அவருக்கு இதுவே கிடையாது.
ம். ரொம்ப யூஸ்ஃபுல் மாமா அது.
இருந்தா அதான் இருந்தாலும் அந்த அபார கருணா சிந்துன்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் வேணா அவர் தான், வேறு யாருமே கிடையாது.
ரொம்ப நன்னா இருக்கு. ம். கரெக்ட்டு.
பெரியவாளை பார்க்க போயிருந்தோம். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கெலாம் போயிட்டோம். போன உடனே அவர் நான் மூணு மணிக்கு கிளம்பலாமான்னு பார்த்தோம். பஸ்ஸில் தான் போயிருந்தோம். இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் சந்திரன்.
ம். ம்.
போன உடனே போகலாம் பெரியவாள் சொ ஸ்ரீகண்ட சொல்லி சொல்லு நாங்கள் கிளம்புறோமான்னு. இல்லை உங்களை கொஞ்சம் நேரம் இருக்க சொல்கிறா அப்படின்னா. சரி இருக்கலாம்னு இருந்தோம். ஒரு அஞ்சு மணி ஆச்சு. அவர் ரெண்டு பேரையும் கூப்பிடுன்னா கூப்பிட்டுன்னு அங்கே போய் நின்னாங்க. நின்ன உடனே இதான் அந்த ஸ்ரீரங்கத்துலேருந்து இது ஸ்ரீமுகம் வந்திருக்கேன்னு எடுத்து படி அப்படின்னார்.
ம்.
இந்த படித்தார். அந்த ஜிஎஸ் சுவாமிகள் எழுதியிருந்தார், இந்த மாதிரி ராஜகோபுரம் கட்டின்னு இருக்கோம், ஏழு மாடம் கட்டின்னு இருக்கோம், ஒருத்தர் ஒன்று ஒன்று ஏற்றுன்னு இருக்கா, அதில் இந்த கார்ப்பரேட்லாம் பணம் நிறையா தரேன்றா, ஆனால் அவள் என்ன சொல்கிறா, எங்களுக்கு எக்ஸம்ஷன் இன்கம் டேக்ஸ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸம்ஷன் கொடுத்தா சௌரியமாக இருக்கும், நாங்கள் பணத்தை கொடுத்துருவோம், அதுக்கு அதுக்கு அப்ளை பண்ணிருக்கோம், ஒன்றும் வரல எங்களுக்கு அப்படின்னா.
ம். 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 ம்.
என்ன சொன்னார், உன்னோட உன்னோட சப்ஜெக்ட் வருதுன்னார் என்னை பார்த்து, உன் வேலை வரப்போகிறது இப்போ அப்படின்னா.
ம்.
என்ன நீ தானே இந்தியன் பேங்க்கோட இது இன்கம் டேக்ஸ்லாம் பார்க்குறேன்.
ம்.
ஆமாம் பெரியவா.
ம்.
உனக்கு அங்கே டெல்லியில் சென்ட்ரல் போர்டில் எல்லோரும் தெரியும் இல்லை?
ம்.
தெரியும் பெரியவா. அப்புறம் இந்த காரியத்தை எடுத்து போய் நீ பார்த்துட்டு வா அப்படின்னாரு.
ம். ம்.
சரின்னு சொல்லி நான் லெட்டர் எடுத்துகிட்டு கல்கட்டா போனேன்.
ம்.
கல்கட்டாவில் டாக்டர் என் சிவசாமின்னு அவர் தான் சீஃப் கமிஷனர் ஃபார் எக்ஸம்ஷன்ஸ்.
ம். சரி.
அவர் வந்து பெரியவாளோட பரம பக்தர். அவர் இந்த மாதிரி நான் சொன்ன உடனே நீ எங்கேயும் போகாத, இங்கேயே இரு அப்படின்னு சொன்னார். பிஏவை கூப்பிட்டு டேட்டா கிட்ட லெட்டர் அடித்து கொடுத்து என் கையில் கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணி டெல்லிக்கு எடுத்து போய் நேராக போய் சென்ட்ரல் போர்டில் கொண்டு கொடு அப்படின்னார்.
ம். ம்.
சரி, அதை எடுத்து நேராக அங்கேருந்து டெல்லிக்கு போயிட்டேன்.
ம்.
டெல்லிக்கு போயிட்டு சென்ட்ரல் போர்டு சேர்மனையும் பார்த்து கொடுத்தேன். கொடுத்த உடனே சரி கொஞ்ச நாள் உட்காரு இங்கே அப்படின்னார். ஒன் ஹவரில் எக்ஸாம்ஷன் லெட்டர் அடித்து கொடுத்துட்டா. அதை கொண்டு போய் எடுத்துன்னு அவர் சொன்னார், நேராக கொண்டு பெரியவாட்டை கொடுக்குது அப்படின்னார். சரி, எடுத்து போய் பெரியவாட்டை காமிச்சேன். பார்த்த உடனே சரி, அதனால தான் உங்கள்கிட்ட அந்த வேலையை கொடுத்தேன்.
<laughs>
நீ இந்த வேலையை செய்யணும் அப்படின்றது, ஏன்னா உனக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கணும் தெய்வ இதில் காரியத்தில், அதனால தான் இந்த வேலையை உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
ஆ. ஆ.
நீ பண்ணிட்ட காரியம், ரொம்ப thanks அப்படின்னா.
ஆ. ஆ.
அந்த மாதிரி நான் யார் யார் என்னென்ன வேலையை வாங்கணும் அவாட்டேருந்து அவாட்ட என்ன பண்ணக்கூடியதுன்னு அவர் சித்தத்தில் எங்கேருந்து பிடிக்கிறாருன்னு தெரில அவர்.
எவ்ளோ கண்டிப்பா. ஆமா. ஆ.
அப்புறம் இன்னும் அதை விட ஒரு நான் அப்போ இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன் இந்தியன் பேங்க்கில்.
ஆ.
எங்கேயோ போயிட்டு வந்ததில் ஏதோ இந்த ஸ்கின் டிசீஸ் மாதிரி வந்துடுது. ஏதோ உடம்பு ஃபுல்லாக அர்டிகாரியா மாதிரி வந்துடும்.
ம்.
ஏதாவது ஒரு சின்ன அழுக்கு போட்டால் கூட உடம்பு ஃபுல்லாக தடி தடியாகிடும்.
ஆ.
அப்புறம் என்ன ஆகிடுது, என்ன பண்ணுறதுனே தெரில. சரி என்னென்னமோ மருந்து சாப்பிட்டு பார்த்தேன், ஒன்றும் வரல.
ம்.
அப்போது பெரியவா வந்து கர்னூலில் இருந்தா. மூணு பெரியவாளும் கர்னூலில் இருந்தா.
ம்.
அப்போ போன உடனே என்னோடய ஃப்ரெண்டு சீதாராமன் ஆடிட்டர், அவரும் பெரிய ஆடிட்டர், ரொம்ப போகிறேன் கர்னூல் போகிறேன் டிஆர்சி வா அப்படின்னு கூப்பிட்டார்.
சரி. ம். ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு அவரோட போனேன். கர்னூலில் போய் அங்கேயே ஸ்டேஷனில் இறங்கி குளிச்சு விட்டு ஒரு ரிக்ஷாவில் பிட்சா வந்ததுக்கு உண்டான சாமான்கள்லாம் பரங்கிக்காய் பூஷணிக்காய் எல்லாத்தையும் எடுத்து நேராக மடத்துக்கு போயிட்டோம்.
ம்.
பெரியவா வந்து அப்போ ஒரு ஜின்னிங் மில்லில் இருந்தா.
சரி.
ரொம்ப இதை விட மோசமாக இருக்கும் அந்த இடம்.
ஆ.
அதில் தான் பெரியவா படுத்துட்டு இருக்காங்க.
ஆ.
அந்த மில் ஓனர் வந்து அவ்வளோ பெரிய பெரியவா பக்தன் அவன்.
ஆ.
அவன் வந்து பெரியமாளுக்கோசரம் மூணு மாதம் மில்லையே மூடிட்டான். வேண்டாம் வியாபாரமே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பெரியவா இருந்தால் போகிறோம் இங்கே அப்படின்னு மூடிட்டான்.
ஆ. ம். ம்.
அதில் இன்னும் என்ன, நாங்கள் கர்னூலில் இறங்கி ரிக்ஷாக்காரன்ட்ட இங்கே எங்கே போகணும்னு கேட்டது, இந்த மாதிரி நான் போனோம் பெரியவாள் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா. சரின்னு சொல்லி நேராக கொண்டு எங்கள் சாம்பாரில் இறக்கி விட்டுட்டு விருன்னு போயிட்டான் அவன். பைசா வாங்கி பெத்த தேவடுக்கிட்ட நாங்கள் பைசா வாங்க மாட்டோம் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அவளுக்கெல்லாம் பெத்த தேவடு பெத்த தேவடு பைசா வாங்க மாட்டோம் அப்படின்னு திரும்பி போயிட்டான்.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு அவளுக்கு ஒரு பக்தி இருந்தது.
ம்.
சரி இருந்தவொடனே ஸ்ரீகண்டன்ட்ட சொல்லி இந்த மாதிரி வந்திருக்காங்க, கணக்கெல்லாம் வந்திருக்கான் அப்படின்னு.
ம்.
சரி போய் அப்போ பெரியவா ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு ஆற்றுக்கு போயிட்டு இருந்தா. அவளையும் வர சொல்லுவாங்க அப்படின்னா. சரி நாங்களும் கூடயே போனோம். போனால் பெரியவா கீழே இறங்கி ஆற்றுல இறங்கி குளிக்க போயிடும். குளிக்க உடனே அவளையும் குளிக்க சொல்லு அப்படின்னா. நான் என்ன குளிக்கிறேன், கையில் ஒன்றும் எட்டுன்னு வரல, துணி வேஷ்டி இப்போ மாற்று வேஷ்டி கூட வரலையே, எடுத்துன்னு வரலையே, எப்படி குளிக்கிறது அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அதெல்லாம் தெரியாது, பெரியவா ஆர்டர் போட்டாச்சுன்னா குளிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டார்.
ம்.
சரி, அப்புறம் எனக்கு எங்கே குளிக்கிறது? பெரியவா இந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்கா, நாங்கள் முன்னால் குளிக்கிறதா பின்னால் குளிக்கிறதா கரெக்டாக என்ன, நாங்கள் குளித்து அந்த தண்ணியை அவ வரலாமா, அது தெரியல எங்களுக்கு, அதனால் கேட்டு சொல்லு கொஞ்சம் எனக்குன்னா.
ம். ம்.
பெரியவா கை காமிச்சு பெரியவா குளிச்சுட்டு ஒரு பத்து அடி தள்ளி அங்கே தண்ணி வருது, அங்கே போய் அவளை குளிக்க சொல்லு.
ம்.
சரி, நான் போய் உள்ளே குளித்தா அந்த தண்ணி உடம்புல விட்டோன்னே திருப்பி அந்த அட்டிகாரியாக கடை கடன்னு உடம்பு ஃபுல்லாக வந்துருச்சு. ஏன்னா அது அலர்ஜி இல்லை, என்னடா அது இப்படி வந்துடுது இது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தோம்.
ஆ.
சரி கரையேறி வந்தோம். கரையேறி வந்தோடனே பெரியவா அனுஷ்டானத்துக்கு உட்காந்துட்டு விபூதியெல்லாம் பூசிக்க ஆரம்பித்தான். அப்புறம் என்ன பண்ணால், ஒரு பிடி கைப்பிடி விபூதியை கொடுத்து இதனை அவனை பூசிக்க சொல்லு உடம்புல அப்படின்னா. சரின்னு வாங்கி அதான் நாங்கள் பூசிட்டேன். பூசிட்டு அங்கேயே பெரியவா அனுஷ்டானம் பண்ணோம். நாங்கள் இங்கே சந்தானம் பண்ணோம். பண்ண உடனே நேராக மரத்துக்கு போயிட்டோம். மரத்துக்கு போயிட்டு எல்லாம் முடித்து மத்தியானம் தீர்த்த பிரசாதம் கொடுக்கும்போது நான் கீழே போய் நின்று வாங்கிட்டோம். வாங்கினோடனே ஒரே கேள்வி தான் கேட்டேன், வந்த காரியம் ஆகிடுதா அப்படின்னா.
ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன வந்த காரியம் ஆகிடுதுன்னு சொல்கிறேன்னு உடனே அப்போ தான் கூட வந்த என் ஃப்ரெண்டை சந்திரன் சொன்னார், உனக்கு உடம்பு ஃபுல்லாக அட்டிக்கரியாக இருக்குல்ல, இப்போ எப்படி இருக்குன்னார். இப்போ போயிடுத்து அட்டிக்காரியாக ஒன்றுமே தெரியலையே உடம்புல அப்படின்னார்.
ம்.
பெரியவா குளித்த அந்த ஜலம் உன் மேலே பட்டுதில்ல, அதான் அதனால தான் உன்னை அங்கே குளிக்க சொன்னா பெரியவா, அதை பட்ட உடனே பாரு இப்போ உடம்பு ஃபுல்லாக நல்லா பளபளன்னு ஆகிடுது உனக்கு அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அதுதான் பெரியவா சூச்சகமாக வந்த காரியம் ஆகிடுதான் கேட்குறா. நீ வந்த காரியம் வந்து அந்த உடம்புல இருக்கிற வியாதி போனோன்னு வந்த, அதை தான் கேட்குறா, அப்படி வந்த காரியம் ஆகிடுது அப்படின்ட்டு.
ஆ. ஆ. அப்படியா? ஆ, அப்புறம் உங்களுக்கு வரவே
அதுக்கப்புறம் ஒரு நாள் வரவே இல்லை எனக்கு. எவ்வளோ வருஷம் ஆகிடுது, இது வரைக்கும் அந்த அட்டிக்காரியான வியாதியே வரல.
பா.
இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் அந்த வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஆஃபீஸ் போனால் மூணு நாள் லீவ் போட்டுரும், அந்த மாதிரி உடம்பு வந்துடும்.
ஆ. ஆ.
அது வந்து பெரியவாளுடைய அனுகிரகத்தினால தான் கம்ப்ளீட்டாக போச்சு அதெல்லாம்.
பா என்ன?